மார்க்கெட்ல இருந்து பாதி விலையில ஒவ்வொரு ஃபர்னிச்சர்ஸுமே கொடுத்துட்டு இருக்காங்க.
த்ரீ சீட்டர் சோஃபா வந்து நாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, வெறும் பத்தாயிரம் ரூபாய். த்ரீ பிளஸ் ஒன் பிளஸ் ஒன்னு உங்களுக்கு fully cushion model corner sofa. இது வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான். ஆறேகாலுக்கு அஞ்சு கட்டிலு மெத்த ரெண்டு தலகாணியோட சேர்த்து வெறும் பதினொன்னு தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். இந்த கம்ப்யூட்டர் டேபிள் வெறும் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறு ரூபா மட்டும்தான். த்ரீ டோர் வந்துட்டு பாத்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு, வெறும் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் தான். ஃபிஃப்டி இன்ச்சஸ் அளவு வைக்கிறது வந்துட்டு வெறும் பத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறு ரூபா மட்டும்தாங்க. வெறும் வெறும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு நம்ம கிட்ட தேக்கு கட்டில இருக்கு.
ஓ
ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா த்ரீ சீட்ரு, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா த்ரீ பிளஸ் ஒன் பிளஸ் ஒன்னு, பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தா கார்னர் சோஃபா. அஞ்சடி மரக்கட்டில், ஒரு ஸ்ப்ரிங் மெத்த, three plus one plus one sofa, அதுக்கு உண்டான ஒரு டீபாய், ஒரு டைனிங் டேபிள், ஒரு டூ டோர் வார்ட்ரோப், ஒரு door with lock dressing table, free டெலிவரியோட வெறும் நாற்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, அதாவது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துறோம். இப்போ டிராவலிங் பெஸ்ட்னு சொன்னாலே வந்து அடிஷனல் காம்ப்ளிமெண்ட்ரி கொடுத்துருவாங்க.
Hello all, welcome to travel channel. So வீடோட தமிழ் எப்படி இருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் இருக்கிற Vasantham furnitures and home appliances கடைக்கு தான் வந்திருக்காங்க. இந்த கடையில் என்ன இல்லை அப்படின்னு தான் கேட்கணும். ஏன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே கடல் மாதிரி குச்சி வச்சிருக்காங்க. ஃபர்னிச்சர்ஸ் வேணுமா, எலக்ட்ரானிக்ஸ் வேணுமா, ஹோம் அப்ளைன்ஸ் வேணுமா, எல்லாமே இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபெஸ்டிவல் டைம் ஆப்ஷன் வந்திருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக காம்போ ஆஃபர்ஸ் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரியோட எல்லாமே இருக்க போது எல்லாமே நான் பார்த்து தெரிஞ்ச போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. பிரதர் எப்படி இருக்கீங்க? வணக்கம்.
ஹலோ பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சரி, நம்ம கடை வந்துட்டு அலங்காநல்லூர்.
அலங்காநல்லூர்.
ஆமாம், மதுரைக்கு ஃபேமஸ் வந்து அலங்காநல்லூர்.
அலங்காநல்லூர்
ஸோ அலங்காநல்லூர்லேயே நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்கு. அலங்காநல்லூர் பஸ் ஸ்டாப்ல இருந்து கரெக்டாக வந்துட்டு ஒன் கிலோமீட்டர் மெயின் ரோட்லேயே இருக்குது. லொக்கேஷன் நீங்களே கொடுத்துருங்க.
கண்டிப்பாக நான்
எல்லாத்துக்குமே வசந்தம்னு கேட்டால் யார் வேணாலும் சொல்லிடுவாங்க.
டெஃபினட்டாக. ஸோ என்ன ஏதாவது ஆஃபர் எல்லாமே பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. பார்த்துடலாமா பிரதர்?
பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வந்துட்டு சோஃபா கலெக்ஷன். சோஃபால வந்துட்டு நம்மளுக்கு மாடல்ஸ் கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து கலெக்ஷன்ஸ் மட்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஐம்பதுக்கு மேலே கலெக்ஷன்ஸு, நூறுக்கு மேலே கலர்ஸ் இருக்குது.
எவ்வளோ ஏகப்பட்ட மாடல்,
உங்களுக்கு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளோட த்ரீ சீட்ரு சோஃபா மாடல்ஸ் காமிக்கிறோம். த்ரீ சீட்ரு சோஃபா நம்மக்கிட்ட வந்துட்டு வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி மாதிரி த்ரீ சீட்டு.
நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு த்ரீ சீட்ரு சோஃபாவும் த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்று நம்மக்கிட்ட ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கும் இருக்குது.
என்னென்ன சொல்கிறீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒரு பாஞ்சாயிரம் எல்லாமே எடுக்க முடியாது.
கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் அப்படின்றதுனால வந்துட்டு நம்மக்கிட்ட ஸ்டார்டிங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு பத்து பதினஞ்சு, ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா த்ரீ சீட்ரு, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்று, பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தா கார்னர் சோஃபா.
ஓ, கார்னர் சோஃபாவே இருக்குது கரெக்டுங்களா?
இது எல்லாமே வந்துட்டு நம்ம ஹோல்சேல் ரேட்லேயே இருக்குது. சோஃபாஸில் எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்குது.
இந்த மாதிரி கொஞ்சம் லக்ஸரியாக போகணும். இது மாதிரி த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் இந்த லக்ஸரி மாடல் இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வரணும்?
வாங்க வாங்க, நம்ம கிட்ட starting pocketed spring, pocketed spring luxury model fully வந்து பாக்கெட்டட் ஸ்ப்ரிங்கு.
okay okay,
இந்த பாக்கெட்டட் ஸ்ப்ரிங்குக்கு மட்டும் வந்துட்டு அரௌண்ட் வந்து ஃபைவ் இயர்ஸ் வேரண்டி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்துட்டு வெறும் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் தான்.
இவ்வளோ லக்ஸரியான மாடலு
இந்த லெக்ஸூரியான மாடலே பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் தான். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு ஹாயின்னு மட்டும் நீங்கள் போட்டு விடுங்க, நம்ம ஸ்டாஃபே உங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணுவாங்க.
என்ன கலர்ஸ் இருக்குது, எத்தனை மாடல்ஸ் இருக்குது அப்படின்றத total A to Z A to Z நம்மக்கிட்ட ஃபோம் இருக்குது, ஃபுல்லாக உட்டன் இருக்குது, தென் பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து கலெக்ஷன் வந்து எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்குது.
இங்கே பாருங்க, இங்கே ஏதோ லக்ஸரி மாடல் வேணாலும் லக்ஸரி மாடலுமே இவங்ககிட்ட ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும் போல்.
நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா உள்ள, அதாவது வந்துட்டு த்ரீ சீட்ரு சோஃபா வந்து நாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, அந்த சோஃபா தான் இந்த இது நாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. நம்ம கடையை கான்செப்டே என்னன்னு கேட்டிங்கன்னா சோஃபாவை பொறுத்தளவுக்கு வந்துட்டு ஃபைவ் டென் ஃபிஃப்டீன் அஞ்சு பத்து பதினஞ்சு இந்த மாடல் த்ரீ சீட்ரு மூணு பேர் நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வெறும் ஐயாயிரம் ரூபா மட்டும்தான். இதில் கஸ்டமைஸ் கலர்ஸும் நிறையா இருக்குது. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெறும் பத்தாயிரம் ரூபா மட்டும்தான்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு,
வெறும் பத்தாயிரம் ரூபா த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்று உங்களுக்கு ஃபுல்லி குஷன் மாடலு, காயர் எதுவுமே கிடையாது. இன்னொரு மாடல், இந்த மாடல் இங்கே வாங்க, இந்த பேட்டர்ன் இந்த பேட்டர்ன் தான் உங்களுக்கு இது பயங்கர லெக்ஸூரியாக இருக்கும், பயங்கர லெக்ஸூரி. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கார்னர் சோஃபா, இது வெறும் பதினஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான்.
பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு.
பதினஞ்சாயிரம் ரூபா மார்க்கெட்டில் யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸு. இந்த கார்னர் சோஃபா வந்துட்டு வெறும் பதினஞ்சாயிரம் ரூபா தான். நம்ம கடையோட கான்செப்ட்டு அஞ்சு பத்து பதினஞ்சு இந்த கான்செப்டில் தான் நம்ம குஷன் சோஃபா. இதுலேருந்து வெரைட்டிஸ் நிறையா இருக்கும். இதில் இன்னும் வேறு மாடல்ஸு, குஷன் மாடல்ஸ் இந்த மாதிரி வந்துச்சுன்னா இந்த இதெல்லாம் வெறும் பத்தொம்போது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும்தான் வரும்.
ஓஹோ
இதுலேயும் வந்து உங்களுக்கு கஸ்டமைஸ் கலர் சாய்ஸ் நிறையா இருக்குது.
இருக்கு, கரெக்டுங்களா? அடுத்து என்ன பார்க்க போகிறோம் பிரதர்?
அடுத்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம கட்டில் தான். கட்டிலில் வந்துட்டு நம்மள்ட்ட வந்து ஒரு டிசைன் ரெண்டு டிசைன் இல்லை, கட்டிலில் மட்டும் நூறுக்கும் மேற்பட்ட டிசைன்கள் இருக்குது நம்மகிட்ட. நம்மகிட்ட ஸ்டார்டிங் மாடல் கட்டில்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஒரு ஸ்டார்டிங் மாடல்ல இருந்து காமிக்கணும்ல, ஒரு ஃபைவ் ஃபீட் உட்டன் காட்டு, ஒரு ஆறே காலுக்கு அஞ்சு triple cot queen size, five feet wooden cot, coir with foam mattress, ரெண்டு பில்லோ ரெண்டு பில்லோ இது எல்லாமே சேர்த்து வெறும் பதினொன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே, இன்னும் பதினோரு கட்டில் மட்டுமே எடுத்து எனக்கு அதோட ஜாஸ்தி ரேட் வந்துருக்குண்ணா.
கண்டிப்பாக நம்மளோட ஆஃபர், ஏன்னா ஓன் ப்ரொடக்ஷன் தான். இந்த கட்டில் ஆறேகாலுக்கு அஞ்சு கட்டில் மெத்த ரெண்டு தலகாணியோட சேர்த்து வெறும் பதினொன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். பதினொன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து அப்படியே ஃபுல் வியூ இங்கே பார்த்துக்குங்க.
அப்படியே ஆரம்பிச்சேன். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் என்ன டீ விட்டுங்கண்ணா நான் ஃபுல்லாமே?
இதெல்லாம் டீ குட்டு தான், ஃபுல் அண்ட் ஃபுல். கீழேயும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் உட்லேயே வந்துடும் உங்களுக்கு ஃபுல்லாக குவாலிட்டி.
ஓ, பாட்டமும் விட்டு தான்.
ஆமாம், கட்டிலுக்கு மட்டுமே வந்துட்டு ஒரு த்ரீ இயர்ஸ் வேரண்டி வந்துடும் ஃபுல்லாக. Head board, foot board, centre எல்லாமே வந்து டீக்லேயே வந்துடும்.
சூப்பர்ண்ணா.
டீக் அதெல்லாம் கிடையவே கிடையாது.
இந்த சென்டரில் இந்த பிளைவுட் போடுறது அந்த மாதிரி கணக்கே இல்லை, டீக்கு தான்.
டீக்குன்னா டீக்கு தான். இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ஆறே ஹாலுக்கு அஞ்சு காட்டு தேக்கு கட்டில். தேக்கு கட்டில்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்துட்டு வெறும் வெறும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு நம்ம கிட்ட தேக்கு கட்டில் இருக்கு.
ஓகேங்க. நான் என்னண்ணா சொல்கிறீங்க, இன்றைக்கி ஒரு முப்பதாயிரம் இல்லாமல் ஒரு தேக்கட்டில் எடுக்க முடியாதுண்ணா.
பதினாலாயிரம் ரூபாய்க்கு தேக்கு கட்டில். என்கிட்ட வந்துட்டு முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே தேக்கு கட்டிலே கிடையாது.
ஓ, அதுக்கு மேலே கலெக்ஷனே இல்லை,
அதுக்கு மேலே ரேட்லேயே கிடையவே கிடையாது. கலெக்ஷன் எக்கச்சக்கமாக இருக்குது, அதுக்கு மேலே ரேட்லேயே கிடையாது.
ரேட்டு கிடையாது. அதே மாதிரி
வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோ பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு ஹாயின்னு மட்டும் போடுங்க, நம்ம டீம் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
நம்மக்கிட்ட வந்து அந்த சோஃபா மட்டும் கிடையாது, ப்ரீமியம் மாடல்ஸ் இருக்குது. ப்ரீமியம் மாடல் இந்த ரெக்லைனர் இந்த ரெக்லைனர் மாடல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வித் வேரண்டியோட, வித் த்ரீ இயர்ஸ் வேரண்டியோட நம்ம வந்துட்டு வெறும் வந்து பதினொன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
என்னென்ன சொல்கிறீங்க? இவ்வளோ பெரிய இது ரெக்லைனர் பதினாறு கப் ஹோல்டர் எல்லாமே வந்துடும் கரெக்டுங்களா?
வேறு கப்பு ஹோல்டர் எல்லாம் சேர்த்து பதினொன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும்தான். அது மட்டும் கிடையாது, அதுலேயே மோட்ரேஜ்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு three R model, rocking, rotating, then வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கு.
ஓஹோ
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரைஸிங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெறும் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓ, இந்த மாதிரி இப்போ மோட்டரைஸ்டு சுவிட்சை போட்டால் மேலே போகும், பின்னாடி வரும், கரெக்டுங்களா?
மோட்டரைஸ்டு ரெக்லைனரை அப்படியே safe and secure, aged person கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்.
பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
இதுலேயே கலர் கலெக்ஷன்ஸ் வேறு வேணாலும் பார்த்துக்கலாம், கரெக்டுங்களா?
சார், கலர் சாய்ஸை பற்றி கவலையப்பட வேண்டியதில்லை கஸ்டமரு. கலர் சாய்ஸ் வந்து நம்மக்கிட்ட எக்கச்சக்க கலர் சாய்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா கஸ்டமைஸ் கலர்னால் நம்ம வந்து மேக்ஸிமம் ஒன் வீக் மட்டும் டைம் கேட்குறோம்.
ஒன் வீக் பண்ணுறோம்.
ஒன் வீக் மட்டும் டைம் கேட்குறோம். என்ன வேணாலும் எடுத்துக்கலாம்.
பிடிச்ச கலரில் என்ன கலர் வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
நம்மளுக்கு என்ன கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம நம்மளோட கடையோட ஸ்பெஷல் ஸ்பெஷல் காம்போ. அது என்ன ஸ்பெஷல் காம்போ அப்படின்னா வந்துட்டு நம்மக்கிட்ட கடை வசந்தம்னாலே வந்து காம்போ தான் ஸ்பெஷலு. முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து நம்மக்கிட்ட வந்து காம்போ ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் காம்போ இருக்கு. இந்த காம்போ இந்த காம்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் காம்போ. இதுல என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஃபைவ் ஃபீட் உட்டன் காட்டு, ஒரு சிக்ஸ் இன்ச்சஸ் ஸ்ப்ரிங் மெத்தை, அதுக்கு உண்டான ரெண்டு pillow, three plus one plus one sofa, three plus one plus one sofa, ஒரு டீபாய் வந்துடும். இது போக ஒரு டைனிங் டேபிள், ஒரு two door wardrobe, full and full ஒரு டூ டோர் வார்ட்ரூப்பு, தென் வந்துட்டு door with lock dressing table. இந்த இந்த இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து இலவச டெலிவரியோட வந்துடும்.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே.
தமிழ்நாடு ஃபுல்லாக இலவச டெலிவரியோட வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்றோம். அஞ்சடி மரக்கட்டில், ஒரு ஸ்ப்ரிங் மெத்த, three plus one plus one sofa, அதுக்கு உண்டான ஒரு டீபாய், ஒரு டைனிங் டேபிள், ஒரு டூ டோர் வார்ட்ரூப்பு, ஒரு door with lock dressing table, free டெலிவரியோட வெறும் நாற்பத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, அதாவது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்றோம் காம்போ. அது மட்டும் கிடையாது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போவை பாருங்க. ஒரு ஆறே காலுக்கு அஞ்சு மகாக்கனி கட்டிலு, ஒரு ஈரோ டாப்பு மெத்த, எட்டு இன்ச்சு ஈரோ டாப்பு, கீழே ஆறு இன்ச்சு ஸ்ப்ரிங்கு, ரெண்டு இன்ச்சு சூப்பர் சாஃப்ட் ஃபோமு. இது போக mahogany wood three plus one plus one wooden with குஷனோட mahogany sofa. தென் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு த்ரீ உங்களுக்கு அஞ்சுக்கு மூணு dining table, Maharaja dining table, ஒரு த்ரீ டோர் வார்ட்ரூப்பு, ஒரு full rolling dressing table, full rolling dressing table.
ஓ, ஃபுல் ரோலிங்கே வந்துடுது.
இதுக்கு உண்டான டீபாய். இது வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் எழுபதாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இலவச டெலிவரியோட கொடுத்துட்றோம்.
இது தனியாக எடுத்து என்ன விலை வரும்ண்ணே?
சார், தனியாக நம்ம கடையிலே இண்டிவிஜுவலாக எடுத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இதுக்குள்ளே நீங்கள் எடுத்தீங்கன்னா மினிமம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரும். வெளி மார்க்கெட் ரேட்லாம் நான் சொல்லவே இல்லை.
எழுபத்தஞ்சு
நம்ம கடையிலே நீங்கள் இண்டிவிஜுவலாக எடுத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் சேவ் பண்ணிக்கலாம். அதுதான் காம்போவோட கான்செப்ட்.
சேவ் பண்ணிக்கலாம்.
கஸ்டமர் வந்து ஒரு ப்ராடக்ட் எடுக்கிறதுக்கு மூணு ப்ராடக்ட் எடுத்து வைக்கணும், மூணு வாங்க வந்து ஆறு வாங்க வைக்கணும்.
கான்செப்டே அதுதான்.
அதான் எங்களோட கான்செப்ட், வேற ஒன்றும் இல்லை. இது வந்து நம்ம
இது என்னன்னா ஏதோ ஒரு வீட்டை நிரப்பிடலாம் மாட்டிருக்கு.
ஏகப்பட்ட ஐட்டம் வச்சிருக்கீங்க இதில்.
அது மட்டும் கிடையாது, காம்போன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அடுத்து இது நம்மளோட one of the special combo. இந்த காம்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு full and full five feet five feet wooden காட்டில் வந்துட்டு உங்களுக்கு மகாராஜா கட்டில்.
மகாராஜா கட்டு, கட்டிலே பயங்கரமாக இருக்குங்க.
ஃபைவ் ஃபீட்டு மகாராஜா கட்டில் டிசைனிங் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். ஒரு அஞ்சடி கட்டில், ஒரு ஆறு இன்ச்சு ஸ்ப்ரிங் மெத்தை, ரெண்டு பில்லோ, ஒரு கார்னர் சோஃபா, அதுக்குண்டான ஒரு டீப்பாயி, ஒரு த்ரீ டோர் வார்ட்ரூப்பு, ஒரு three door wardrobe. Three door வேண்டாம்னா சைட் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வார்ட்ரூப்பு கொடுத்துக்கலாம். அது மட்டும் கிடையாது, ஒரு அஞ்சுக்கு மூணு டைனிங் டேபிள்.
ஓ, டைனிங் டேபிள் போல. ஓ, இதுக்கு மேலே பொருள் வச்சிருக்கீங்க.
அதனால உங்களுக்கு தெரியல. அஞ்சுக்கு மூணு டைனிங் டேபிள், ஒரு காட்ரேஜ் ரெஃப்ரிஜிரேட்டர், ஒரு top loading washing machine, six point five K Gs top loading washing machine, ஒரு thirty two inches smart T V, then வந்துட்டு ஒரு பட்டர்ஃப்ளை மிக்சி, பட்டர்ஃப்ளை கிரைண்டரு, ஒரு அயன் பாக்ஸு, ஆப்பச்சட்டி, பணியார சட்டி, தவா, கடாயி, ஃப்ளாஸ்க்கு, குக்கரு, ஒரு டேபிள் ஃபேனு, இது எல்லாம் சேர்த்து இதுக்கு த- இது போக வந்துட்டு கல்யாண ஜமுக்காலம், பாய் போக ஏகப்பட்டது ஏ டு Z எல்லாமே நம்ம கொடுத்துட்றோம்.
ஆஹா,
இதெல்லாம் சேர்த்து தமிழ்நாடு ஃபுல்லாக இலவச டெலிவரியோட வெறும் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு இது எல்லாமே சேர்ந்து வந்துடும், கரெக்டுங்களா?
இது எல்லாம் சேர்த்து ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு கொடுத்துறோம்.
இந்த பாத்திரம்லாம் இருக்குண்ணே, இதெல்லாம் என்ன கான்செப்ட்?
அதையும் மறந்தாச்சு, ப்ராடக்ட் நிறைய இருக்கனால மறந்துடுறோம்.
ஓகே,
அந்த பித்தளை, அலுமினியம், சில்வர், பிளாஸ்டிக் இது எல்லாம் சேர்த்து இங்க பாத்துங்க, அந்த லாஸ்ட்ல இருந்து
நீங்கள் பிளாஸ்டிக்லேயே இவர் சும்மா சிம்பிளாக பித்தளை அலுமினியம் பிளாஸ்டிக்னாரு. பிளாஸ்டிக்கில் எடுத்தால் அதில் ஒரு ஐம்பது பொருள் இருக்குது, பித்தளையில் எடுத்தால் அதில் ஒரு அஞ்சாறு பொருள் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன பாத்திரங்கள் எடுத்துனா இது சமயக்கட்டு பத்தாதுன்னு நினைக்கிறேன். இத்தனை பாத்திரத்தையும் நிரப்புறக்கு இது மெயினாக இதுதான் ஹைலைட்டு. இத்தனை பொருள்
இந்த லாஸ்ட்ல இருந்து இது வரைக்கும் வெறும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்கு உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியோட நம்ம வந்து கொடுத்துட்றோம்.
கொடுத்துடலாம்.
நீங்க வந்து நேராக வந்து நீங்க புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு மேக்ஸிமம் எங்களால் ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் உங்கள் வீட்டிலே கொண்டு வந்து டெலிவரி நம்மளாலே கொடுக்க முடியும். இதுதான் வந்து வசந்தம் விஐபி காம்பவுண்ட் சொல்லுவாங்க. இது பியூர்லி வந்து மகாகனி கட்டில். மகாகனி கட்டிலுக்கு வந்துட்டு பத்து வருஷம் வேரண்டி, ஒரு எட்டு இன்ச்சு ஸ்ப்ரிங் மெத்த, ஒரு எட்டு இன்ச்சு ஸ்ப்ரிங் மெத்த, அதுக்கு உண்டான சூப்பர் சாஃப்ட் பில்லோ, ரெண்டு சூப்பர் சாஃப்ட் பில்லோ, தென் வந்துட்டு ஒரு கார்னர் சோஃபா, ஒரு corner sofa, heavy model teapoy, ஒரு ஹெவி மாடல் டீபாய். அது மட்டும் கிடையாது, இங்க வாங்க, இந்த மாடல் நியூ துபாய் குயின் பீரோ,
ஓ, என்னங்க பீரோக்குள்ளே இவ்வளோ இருக்கு?
நியூ துபாய் குயின் பீரோ, பேங்கிள்ஸ் வைக்கிறது தனியாக ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி எல்லாமே வந்துடும். இங்கே பாருங்க, சேஃப்டி லாக்கரோட கிராண்டாக வரும்.
அப்பா
நைன்டி டூ ஹண்ட்ரட் கேஜி வரும். அது மட்டும் கிடையாது, ஒரு டைனிங் டேபிள், அஞ்சுக்கு மூணு டைனிங் டேபிள் ஹெவி மாடலு. இது மட்டும் கிடையாது, ஒரு double door refrigerator, Godrej double door refrigerator, ஒரு forty three inches Google T V, then வந்துட்டு seven K G Samsung top loading மாச மாடலு. இது போக வந்துட்டு air cooler, Havells air cooler, fifty litre air cooler, then வந்துட்டு butterfly juicer mixie, butterfly grinder, then hot பாக்ஸில் ரெண்டு வெரைட்டிஸ் வந்துடும். அஞ்சு லிட்டர் குக்கரு, ஏழரை லிட்டர் குக்கரு, மூணு லிட்டர் குக்கரு, ஆப்பச்சட்டி, பணியார சட்டி, தவா, கடாயி, ஃப்ளாஸ்க்கு, தென் வந்துட்டு பித்தளை, அலுமினியம், சில்வர், பிளாஸ்டிக்.
அப்பா, ஓ இன்னும் முடியலையா?
மூச்சு வாங்குது.
மூச்சு வாங்குதுண்ணே.
ஆமா, ம- பித்தளை, அலுமினியம், சில்வரு, மாப்பு ஸ்டிக்ல இருந்து மேட்ல இருந்து ஏ டு இசட், மாப்பு ஸ்டிக்ல இருந்து மேட்ல இருந்து ஏ டு இசட் எல்லாமே உங்க வீட்டு பொண்ணுக்கு தேவையான அனைத்துமே வெறும் வந்துட்டு ஆமாங்க, குத்து விளக்கு.
குத்து விளக்கு, குத்து விளக்கு, குத்து விளக்கு விட்டீங்க. எவ்வளோ பெரிய குத்து விளக்கு, ஒன்றும் இல்லை திருண்டு.
குத்து விளக்கு ஹெவி மாடல், ஹெவி மாடல் குத்து விளக்கு ஏ டு இசட் எல்லாம் சேர்த்து ரெண்டு லட்சம் ரூபா தமிழ்நாடு ஃபுல்லா இலவச டெலிவரியோட கொடுக்குறோம்.
எல்லாமே சேர்த்து கரெக்டுங்களா?
எல்லாமே சேர்த்து இந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும். Vasantham budget combo இது நம்ம சேனல்லையும் ஆல்ரெடி காமிச்சிருக்கிறோம்.
Budget combo,
எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம கடைக்கு வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு பட்ஜெட் காம்போ, ஒரு அஞ்சடி மரக்கட்டில், ஒரு நாலு இன்ச்சு காயர் வித் ஃபோம் மேட்ரஸ், ஒரு டூ டோர் பீரோ, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு த்ரீ சீட்ரு சோஃபா, ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர், ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி, ஸ்மார்ட் டிவி, ஒரு டேபிள் ஃபேனு, ஒரு ஒரு த்ரீ லிட்டர் குக்கர், ஒரு ஃபைவ் லிட்டர் குக்கரு, ஒரு hot box, iron box, mixie, grinder, fan, பித்தளை, aluminium, silver, plastic.
grinder,
Vasantham budget combo தொண்ணூற்றி ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஒரு லட்சம் ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இலவச டெலிவரியோட. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் நம்மகிட்ட ஸ்டார்டிங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு ரூபா மட்டும்தாங்க.
இவ்வளோ பெரிய ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்களா?
இவ்வளோ பெரிய ட்ரெஸ்ஸிங் டேபிளே வந்துட்டு நம்மகிட்ட ஸ்டார்டிங் வந்து ஸ்டார்டிங் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு. அதுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ட்ரா மாடல் ட்ரா வந்துடும். தென் வந்துட்டு ஒரு பெஞ்சு வந்துடும்.
ஸ்டூலு வந்துடுது.
ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு. அதுலேயே எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு பாருங்க. இந்த மாடல்லாம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு.
அப்படியே அந்த எண்டு வரைக்கும்.
இந்த மாடல்லாம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு. இந்த மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓ, இதெல்லாம் மூவாயிரத்தி ஐநூறு.
ஆமாம், இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி பேட்டர்ன், இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆஃபர் ரேட்டே வந்துட்டு நாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தான் வரும்.
இவ்வளோ பெருசாக இருக்கணும், அதுவே அந்த ப்ரைஸ் தான் கரெக்டுங்களா?
ஆமாம், நாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸு மாடல்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த ஆஃப் ரோலிங் மாடல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபாய் தான் வரும்.
தொண்ணூறுரூவா தான் வருது கரெக்டுங்களா?
ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு. அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்துட்டு இந்த கம்ப்யூட்டர் டேபிள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு.
இந்த கம்ப்யூட்டர் டேபிளுங்களா?
இந்த கம்ப்யூட்டர் டேபிள் வெறும் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு ரூபா மட்டும்தான்.
சூப்பர்ண்ணே, எல்லாமே ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே மாதிரி டூ டோர் வாட்டர் பார்த்துருவோமா?
டூ டோர் வார்ட்ரூப்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலர்ஸ், எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது. இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஹோல்சேல் ப்ரைஸே வந்துட்டு வெறும் ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான் வரும்.
இவ்வளோ பெரிய டூ டோர் கரெக்டுங்களா?
இவ்வளோ பெரிய டூ டோரு வெறும் ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு. மாடல்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது, கலர்ஸும் நிறைய இருக்கும். ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு,
ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு
வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம டூ டோர் பீரோ கொடுக்குறோம். அதே மாதிரி பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா த்ரீ டோர்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெறும் ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
த்ரீ டோர், இந்த மாதிரி த்ரீ டோரில் ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு கரெக்டுங்களா?
இந்த மாதிரி த்ரீ டோர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு, ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
அதே மாதிரி இது மட்டும் கிடையாது, நம்ம ஸ்டீல் பீரோ வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம்.
ஓ,
இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ துபாய் குயின் பீரோ.
என்னண்ணே இது?
இதெல்லாம் பேங்கிள்ஸ் போட்டுக்கிறது. இந்த மாதிரி நியூ துபாய் குயின் பீரோ. இது மட்டும் கிடையாதுங்க, உள்ள வந்து சேஃப்டி லாக்கரோட வந்துடும். சேஃப்டி லாக்கரு நல்லா பெருசாக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து தொண்ணூறு டு நூறு கிலோ வெயிட் வரும்.
வேற
நல்ல லேட்டஸ்ட் மாடல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் ரேட்டே பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா மட்டும்தான் வரும்.
இவ்வளோ பெருசுங்க பாருங்க.
இவ்வளோ பெருசு பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா வரும்.
இது போக கலெக்ஷன்ஸ்
நம்மகிட்ட அதே மாதிரி ஸ்டார்டிங் மாடல்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரேட் ரொம்ப கம்மி தாங்க. வெறும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு நம்மகிட்ட பீரோ இருக்கு.
ட்ரெஸ்ஸிங் வச்சு
கண்ணாடி வச்சே வெறும் ஆறு தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங் இருக்கு. அது மட்டும் கிடையாது, மாடல்ஸ் வந்து எக்கச்சக்கமா இருக்கும் சார். மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே வந்து இதெல்லாம் லேட்டஸ்ட் பாட்டம் ட்ராயர் மாடல்னு சொல்லுவாங்க.
ஓ, இங்கே வேறு தனியாக இருக்கா?
சேஃப்டி லாக்கரோட வரும், யாருக்குமே தெரியாது. ஹிடன் லாக்கர்னு சொல்லுவாங்க.
ஆ, அவ்வளோதான்.
இந்த இதெல்லாம் வரும், நல்லா இருக்கும். மாடல்ஸ் வந்து எக்கச்சக்கமான மாடல்ஸ், எக்கச்சக்கமான கலர்ஸ் எல்லாம் இருக்கும். பேட்டர்ன் நல்லா இருக்கு.
ஏங்க இது உண்மையாகவே வேறு லெவலுங்க. இங்கே பாருங்க, ஒரு சேஃப்டி லாக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க.
அது மட்டும் கிடையாது, இங்க பாருங்க, அந்த ராஜாராணி பீரோன்னு சொல்லுவாங்க இதை வந்துட்டு ட்ரெஸ்ஸிங் மாடல் பீரோன்னு சொல்லுவாங்க இந்த இது.
ஓ, உள்ளுக்குள்ள இங்கே தனியாக ஸ்டோரேஜ்
இப்போ உட்டனோட வாட்ரூப்போட ஸ்டீல் பீரோ வந்து நிறைய ரெஸ்பான்ஸ் இருக்கு. ஸ்டீல் பீரோ தான் சேஃப்டி. இப்போ வந்து உட்டன நோவா பின்னோட வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு ஒரு நூறு வருஷம் இதோட லைஃபே இருக்கும்.
லைஃப் இருக்கும், கரெக்டுங்களா?
முதலையாவது வந்து இந்த வாட்டர் தண்ணியை வந்து அலசுறதுனால வந்துட்டு துரு பிடிக்கும். இப்போ ஃபுல்லாமே மாப்பு தான். ஸோ அதனால வந்து துரு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மாடல்ஸு கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. வாங்க ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கே பிடிச்ச மாதிரி இருக்கும். கலர்ஸ் எல்லாம் நம்மளோட கலர்ஸ் யாராலையும் கொடுக்க முடியாது. அது மட்டும் கிடையாது, இந்த டீக்கு பீரோ ஃபுல் டீக்லேயே பீரோ வச்சிருக்கோம்.
ஓ, ஃபுல் டீக்லே பீரோ.
ஃபுல் டீக்கு பீரோலாம் என்கிட்ட வந்துட்டு வெறும் இருபத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும்தான்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
அதுலேயே கலர் சாய்ஸு பேட்டர்ன்லாம் பார்த்துங்க, மாடல்ஸு கலர்ஸ் இதெல்லாம் நல்லா இருக்கும். இந்த அதே மாதிரி வந்துட்டு சைட் ட்ரெஸ்ஸிங் டேபிள்லேயும் பேட்டர்ன் நல்லா இருக்கும்.
கலெக்ஷன்ஸ் தான் மெயினாக ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஏகப்பட்டது வச்சுருக்காங்க.
டைனிங் டேபிள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் மாடல் ஸ்டார்டிங் மாடல் வந்துட்டு வெறும் வெறும் ஆறு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும்தான்.
நாலு சேரோட.
நாலு சேரோட அஞ்சுக்கு மூணு டைனிங் டேபிள், இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு சேர் போட்டால் ஆறு ஆறு பேர் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். இது நம்மளோட ப்ரைஸிங் வந்துட்டு வெறும் ஆறு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் என்கிட்ட வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலேயே கிடையாது.
இல்லை, ஓ அதிகபட்ச விலையே அவ்வளோதான், கரெக்டுங்களா?
அதிகபட்ச விலையே இந்த மாடல் வந்துட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே என்கிட்ட டைனிங் டேபிள் கிடையாது. என்கிட்ட ஏழாயிரம் ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் தான் என்னோட டைனிங் டேபிள்ஸ். அதுலேயே வந்து ஃபுல் வுட்டு ஃபுல் வுட்டில் வந்துட்டு பியூர்லி மகாகனி வுட்டு, நாலுக்கு மூணு நாலுக்கு மூணு டைனிங் டேபிள்.
ஓ,
இது அஞ்சுக்கு மூணு டைனிங் டேபிள். இந்த டைனிங் டேபிள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்கிட்ட வந்து வெறும் பதினாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும்தான்.
ஃபுல் டீக்கிலே ஃபுல் வுட்டில்.
ஃபுல் ஃபுல் மகாகனி வுட்டுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் சேரும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வுட்டு வந்துடும்.
ஓ சேருமே வந்துடும்.
டாப்பும் வந்து வுட்டு வந்துடும். டாப்பு வந்து எம்டிஎஃப்ஓ நோ அப்படின்னா அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த மாடல் நம்மக்கிட்ட வந்துட்டு வெறும் பதினாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும்தான்.
பாருங்க, அதில் கிரைன்ஸ்லாம் கூட அந்த மரத்தில் இருக்கிறது அப்படியே தெரியுது பாருங்க. Super brother.
இதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கிட்டத்தட்ட இந்த வுட்டுக்கு மட்டுமே நம்ம வந்து அஞ்சு வருஷம் வேரண்டியும் கொடுத்துட்றோம்.
ஓ, டைனிங் டேபிளுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி.
அஞ்சு வருஷம் வேரண்டி கொடுத்துட்றோம். அடுத்து நம்ம இதில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்துட்டு வால் யூனிட்ஸ். வால் யூனிட்ல என்னன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து வால் யூனிட் பெருசாக பண்ணல, நம்மளோட ப்ரொடக்ஷன் தான். இனிமேல் கஸ்டமர் ரெக்யர்மெண்ட் நிறைய இருக்கிறதுனால வந்துட்டு வால் யூனிட்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இது மட்டும் கிடையாது, கஸ்டமைஸ் கலர் ஏகப்பட்டது இருக்கு, எக்கச்சக்கமா இருக்கு. இந்த இது ஒரு ஃபிஃப்டி இன்ச்சஸ் அளவு வைக்கிறது வந்துட்டு வெறும் பத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
அண்ணே இது கண்டிப்பாக இன்றைக்கி வந்து ஒரு இன்டீரியர் எடுத்து பண்ணவே ஒரு இருபதாயிரம் ரூபா செலவாயிருங்க.
இது வந்து நம்மளை பொறுத்த அளவுக்கு என்ன அப்படின்னா வந்துட்டு குவான்டிட்டி அதிகமாக போச்சுன்னா போதும். பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் வெயிட். இது தூக்குறதுக்கு மட்டுமே நாலு பேர் வேணும். உள்ள வந்து லைட்டிங் செட்டப் வச்சிருக்கிறோம்.
கண்டிப்பாக
பகல்னால உங்களுக்கு வந்து லைட்டிங்ஸ் பெருசா தெரியல, உள்ள லைட்டிங் செட்டப் வச்சிருக்கிறோம். இது மட்டும் கிடையாது, டிசைன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கும், மாடல்ஸ் நிறைய இருக்கும். உங்களுக்கு கரெக்டா வாங்க, நம்ம ஸ்டாஃப் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
ஓ
பத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு
எல்லாத்துலேயுமே லைட்டிங் இருக்குது. லைட்டிங்ஸ் எல்லாமே இதில் லைட்டிங் நல்லா தெரியுது பாருங்க.
தெரியுது. இன்னும் கொஞ்சம் வந்து இருட்டில் இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்பெஷலா தெரியும், தெரியும் சூப்பரா தெரியும்.
இன்னும் வீட்டில் வச்சு பார்க்கும்போது இன்னும் சூப்பராக தெரியும். கரெக்டுங்களா? அது மட்டும் இல்லாமல் டிவிஸ், ஃப்ரிட்ஜ் அதெல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சார்.
கரெக்டுங்களா?
எல்லாமே பண்றோம் சார். நம்மளுக்கு வந்து எக்ஸிக்யூசிவ் இந்த ஷோரூம் வந்து ஃபர்னிச்சர்ஸ் எக்ஸிக்யூசிவ் ஸ்டோர். இது போக வந்துட்டு நம்மளுக்கு பக்கத்துல இன்னொன்று நியரஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம எக்ஸிக்யூசிவாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ஆம்ஸ்டார்டு பிராண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம தமிழ்நாடு தமிழ்நாடு ஃபுல்லாக சி அண்ட் ஆஃப் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் பெரிய லெவலில் வந்துட்டு. நம்மகிட்ட முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்மகிட்ட முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவால இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. டூ இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டியோடைய டூ இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டியோட ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து இருக்கு.
இந்த மாதிரி
ரெஃப்ரிஜரேட்டர்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு, எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்கு. இந்த டயாஸ் இந்த மாடல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்துட்டு வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் தான்.
இதெல்லாம் பாருங்க. இது டூ டோர் பீரோன்னு நினச்சிட்டேங்க.
இந்த மாடல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இது உங்களுக்கு இதுல வந்துட்டு ரெண்டு கலர்ஸ் வரும், எது வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். மாடல்ஸ் கலெக்ஷன்ஸ் இதுலலாம் நம்மளுக்கு குறையே கிடையாதுங்க. எவ்வளோ வேணாலும் நம்மளுக்கு கொடுக்கலாம். ஒரு தடவை நம்ம கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளே செஞ்சு கொடுத்துருவோம்.
எனக்கு இது போக ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் இருக்கு. நான் அந்த பக்கம் வந்துடுற பேசிடலாம் வாங்க.
ஆ சொல்லுங்க.
வீடியோட ஃபேனாக கண்டங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் அங்கே இருக்கிற ஒவ்வொரு காம்போ ஆஃபராக இருக்கட்டும், இல்லை ஒவ்வொரு ப்ராடக்ட்டாக இருக்கட்டும், ஆக்சுவலாக இன்னும் நிறையா சொல்லாங்க. பட் ஆனால் வீடியோட லென்த் காரணமாக எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ பிரதர் எல்லாமே ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. மேடம் எனக்கு இதில் ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் இருக்குங்கண்ணா. அதாவது இப்போ இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு இருக்க போகுது, அந்த காம்போ ஆஃபர் போடுறதா இருக்கிற எல்லாமே?
ஆக்சுவலாக காம்போ ஆஃபர் வந்துட்டு நம்ம த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் நம்ம வந்துட்டு காம்போ ஆஃபர் கொடுக்குறோம், எப்போவுமே இருக்கும்.
ஓ, வருஷம் ஃபுல்லாக இருக்குது. ஓகே,
ஏன்னா வந்துட்டு அந்தந்த டைமிங் சீசனுக்கு மட்டும் சொல்லிட்டு இல்லை ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லவே கூடாது அப்படின்றதுக்காக ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு காம்போ வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிக்கிட்டே தான் இருக்கிறோம் நம்ம வந்துட்டு ஃபுல்லாக.
எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு காம்போஸை பொறுத்தளவுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம காம்போ நம்ம கடையில் எடுத்தாலே நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியை ப்ரொவைட் பண்ணிடுறோம்.
அதுதான் மெயினாக ஃப்ரீ டெலிவரி, அதுதான் மெயின் கான்செப்ட்டும் கூட. நீங்கள் எந்த காம்போ எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்காங்க.
டெலிவரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இங்கே லோக்கல் ஒரு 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 த்ரீ ஹண்ட்ரட் கிலோமீட்டருக்குள்ளே அப்படின்னால் வந்துட்டு within twenty four hours, out of ஸ்டேஷன்னா forty eight ஹவர்ஸில் நம்மளால் டெலிவரி கொடுக்க முடியும்.
ரெண்டு நாளில் எந்த ஊராக இருந்தாலும் வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடலாம். கரெக்டுங்களா சார்?
கண்டிப்பாக வீட்டுக்கே டெலிவரி கொடுத்துடலாம்.
அதே மாதிரி இப்போ இவ்வளோ ப்ராடக்ட்லாம் கம்மியாக தரீங்க, பார்க்குற மக்களுக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது. அதனால் என்ன மாதிரி வாரண்டி பேஸில் கொடுத்துட்ருக்காங்க? எடுக்கிற காம்போவில் இருக்கிற பாத்திரமாக இருக்கட்டும், இல்லை இவ்வளோ பெரிய கட்டிலாக இருக்கட்டும், எலக்ட்ரானிக்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் என்ன மாதிரியான ஒரு வாரண்டி கொடுத்துட்ருக்கீங்க?
நம்மக்கிட்ட அந்த மினிமம் வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து அஞ்சு ரூபாயில இருந்திருக்கு. அந்த அஞ்சு ரூபா ஸ்பூனுக்கே வந்துட்டு நம்ம த்ரீ இயர்ஸ் வேரண்டி கொடுக்குறோம்.
ஆமாங்க, அஞ்சு ரூபா ஸ்பூனுக்கு மூணு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. அதுதான் முக்கியமான விஷயம் கூட. அப்போ ஃபர்னிச்சர்ஸுக்குலாம் கண்டிப்பாக
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இன்னொன்று வந்து நம்ம கடை பார்த்தீங்கன்னா வந்துட்டு மதுரையில் வந்துட்டு நம்மளுக்கு மொத்தம் அஞ்சு ஷோரூம் இருக்குது.
ஓகேண்ணா.
ஏன்னா நம்ம வந்து ஒரு எக்ஸ்போ மாதிரி ஒரு கல்யாண மஹால் பிடிச்சி நம்ம ஒரு ஆஃபரை போட்டுட்டு திரும்ப நம்ம கிளம்புற ஆட்கள் கிடை ஒரு அப்படி கிடையவே கிடையாது.
சும்மா ஒரு ஒரு மாதம் போடுற ஆஃபர் அப்படி கிடையாது.
நம்ம வந்துட்டு எப்போ எங்கே பார்த்தாலும் வந்துட்டு மதுரையிலே நம்மளுக்கு அஞ்சு ஷோரூம் இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் எந்த எந்த இடத்துல வேணாலும் உங்களுக்கு இந்த ஆஃபரை நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துறோம்.
நான் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட அஞ்சு ஷோரூமோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன். மெயினாக டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலோட மென்ஷன் அட்ரஸோட மென்ஷன் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். மெயினாக இந்த பொங்கலுக்கு இந்த ஆஃபர் மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பேரை சொல்லி இந்த ஆஃபரை கேட்டு வாங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் நேம் சொன்ன இன்னும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பண்ணலாம்ல.
கண்டிப்பாக டிராவலிங் பெஸ்ட்டுன்னு சொன்னாலே வந்து அடிஷ்னல் காம்ப்ளிமெண்ட்ரி கொடுத்துருவாங்க. பில் போட்டதுக்கப்புறம் கூட நீங்கள் டிராவலிங் பெஸ்ட்டு சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம டீம் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிடுவாங்க.
டெஃபினட்டாக. ஏன்னா வந்து கடை ஆரம்பிச்சதுலேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு. ஏன் பிரதர், ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக இது இன்னும் கண்டினியூ ஆகும். ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Until this is bye from Mrityunjay. Tata, தேங்க்யூண்ணா, thank you so much.
Thank you.